நண்பர்கள் வணக்கம். இனிமே வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு JERSY கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா சிந்து ப்ளஸ் JERSY கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு. மாடு நல்ல உயரத்தில் நல்ல நீட்டு போக்கில் இருக்குதுங்க. பல்லு 6 பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்குதுங்க. இப்போ போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 10லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்த மாடு தாங்க. இந்த ஈத்துலேயும் அதை விட வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் அதிகமாகவே எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கேரண்டியாக எப்படி பார்த்தாலும் ஒரு 6 6 இல்லை ஒரு 7 6 13 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக கறக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இன்னும் நல்லாவே மடி இருக்கும். தோல் ஊசெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இல்லை இந்த ஈத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 12லேருந்து 13 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. கிளிக்கும் டைப்பில் நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. 6 பல்லு ரெண்டாம் ஈத்துனால வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு குறைஞ்சது ஒரு 5-6 ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. வீட்டு வளர்ப்புக்கு நல்ல ஒரு மீடியமான மாடாக ஆவரேஜான மாடாக இருக்கணும். கறவையும் வந்து பண்ணால் ஒரு 12-13 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும். நல்ல முகலட்சணத்துலையும் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறவைக்கு வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 45,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் இந்த மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் தான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.